ஒரு திரைப்படம் ஏன் எடுக்கிறோன்ற ஒரு கேள்வியோடு இந்த சினிமாவுக்கு வந்தேன் நான் சினிமா துறைக்கு வந்தேன் அந்த அடிப்படையில் என்னுடைய திரை பயணம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது அந்த நீண்டு கொண்டிருப்பதில் தங்களான் ஒரு முக்கியமான ஒரு வாதத்தையும் முக்கியமான வெற்றியும் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதில் வந்து நான் இன்னி ரொம்ப சந்தோஷப்படுறேன் மகிழ்ச்சி அண்ட் இந்த வெற்றியை கொடுத்து உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இது வந்து ரொம்ப சாதாரணமானது அப்படின் கிடையாது ஏன்னா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு மொழியில ஒரு படம் பண்றது வந்து எத்தகைய ஒரு விஷயமோ அதே மாதிரி பழக்கப்படாத ஒரு மொழியில ஒரு புது அனுபவத்தை மக்களுக்கு கடத்தணும் அப்புறம் எனக்குள்ள இருக்கிற ஒரு அகத்தை என்னுடைய திரைக்கதையின் வாயிலாக நான் மக்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றதுடைய உள்ள வேட்கை தான் இந்த தங்கலான் அதை அதன் அளவில் சரியாக புரிந்து கொண்டு அதை கொண்டாடுகிற எண்ணிக்கை அடங்காக நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க நிறைய ஊடக நண்பர்கள் இருக்கிறாங்க எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அவ்வளோ பேர் இந்த படத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணி எழுதுறது டிஸ்கஷன் பண்ணுறது நிறைய வந்து இது சம்மந்தமாக வந்து ஒரு விவாதத்தை உண்டு பண்ணியிருக்கிறது இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம ஒரு சரியான படத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எனக்கு வந்து ஏற்படுது அந்த அளவில் இந்த படத்தை இந்த அளவுக்கு வெற்றி படமாக கொடுத்தவங்களுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெற்றியில என்னோட சேர்ந்து பல பேர் இப்போ பயங்கரமா உழைச்சிருக்காங்க சோ நான் எப்பவுமே யோசிக்கிறது தான் ஏன்னா பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும் ஒரு படத்தை வந்து வெற்றி படமாக அங்கீகரிக்கணுமா இல்ல பயங்கரமா உழைக்கிறதுனால மட்டும்தான் அந்த படத்தை வந்து படத்தை வந்து மக்கள் வந்து ஏற்று கொண்டாடணுமா அப்படிலாம் இல்லை அது வந்து வேலைப்பாடு தான் ஒரு திரைப்படம் என்ன மாதிரியான வேலையை ஏற்றுக்குது ஒரு திரைப்படம் உருவாக்குவதற்கு என்ன மாதிரியான வேலை தேவைப்படுது அது வந்து நம்ம ஒரு சாதாரணமாக படமாகவும் எடுக்கலாம் இல்லை கஷ்டமான படமாகவும் எடுக்கலாம் ஆனால் அந்த படத்துக்கு அந்த உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது நான் இன்னைக்கு இந்த டைமில் இங்கே நான் நிற்கிறேன்னா டெஃபினட்டாக என்னுடைய உழைப்பு தான் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிற்கிருக்கு நான் வந்து உழைக்கிறதுக்கு அசராதம் தான் நான் நான் வந்து என்னை வந்து பயங்கரமா அப்ளை பண்ணி நான் உழைக்கிறதுக்கு எந்த டைமும் எந்த நேரமும் நான் சரியா இருக்கிறேன்னா நான் ஓகே நான் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் உழைக்கிறது ஓகே ஆனால் என்னை போல இருக்கிறவர்களோட சேர்ந்து இதே மரணோட சேர்ந்து இருக்கிறவர்களோட வேலை தான் நம்ம நினைக்கிற ஒரு படத்தை வந்து அச்சீவ் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து என்னை விட பயங்கரமா தங்களை வந்து ஒப்புவித்து கண்டு பயங்கரமா வேலை செஞ்ச நிறைய பேர் வந்து இந்த தங்கலான் டீம்ல இருக்கிறாங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ஸ்பெஷலா நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சின்ன சின்ன வேலைகள் ஆரம்பித்து ஒரு மேனேஜர் வேலையில இருந்து படத்துல இருந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்ல ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் ஆக்டர் அப்புறம் பின்னாடி நடிச்ச வந்து தொண்ணடிகள் அப்புறம் ஒரு சின்ன சின்ன வேலைகள் சேர்ந்த இன்னும் குறிப்பா வந்து கேஜிஎஃப்ல நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய மக்கள் அங்க இருக்கிறாங்க அங்க இருக்க நீல மண்பாட்டு மையம் தோழர்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்துக்காக மிக கடினமான ஒரு உழைப்பை வந்து உழைச்சிருக்கிறாங்க அது காசுக்காக மட்டும் கிடையாது ஆக்சுவலி வந்து என்னால என்னுடைய படைப்பு மலையும் என்னுடைய ஒர்க் மலையும் ஏன் மலையும் தீராத அன்பும் காதலும் கொண்ட உங்களால தான் வந்து எனக்கு இவ்வளவு வேலை செய்ய முடியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் அண்ட் வந்து இதுக்கு நான் வந்து என்ன தரப்புறேன்னு எனக்கு தெரியல அண்ட் இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்து கிரியேட் பண்ணுது தொடர்ந்து இன்னும் நிறைய உழைக்கணும் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க நிறைய பேரோட சேர்ந்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றத வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எனக்கு வந்து உருவாக்குது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் திரும்பவும் வந்து நான் ஏற்றுக்கிறேன் திரும்பவும் வந்து அதை எடுத்துக்கொண்டு அடுத்த படங்களுக்கு ஓடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேவையும் ஒரு உறுதித்தன்மையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிற என்னுடைய அன்புக்குரியவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கீங்க நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம் எனக்கு பயமே கிடையாது உங்களுடைய அன்பு தான் என்னை வந்து புஷ் பண்ணிட்டே இருக்குது நீங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் இல்லை சரி நம்ம சில டைம் வந்து நம்ம மேல சில வண்ணம் வரதான் செய்யும் ஆனா அதுக்காக வந்து நம்ம வந்து வெறும் வன்மத்துக்கு பதில் சொல்ற இடத்துல நம்ம நின்னுட்டோம்னு வச்சுங்களா நம்ம காலி ஆகிடும் அதுதானே வன்மம் வந்து விரும்புது ஆனா அப்படி இல்லாம அதை விட அதிகமா அன்பு பொழியற நீங்க இருக்கிறப்ப நம்ம ஏன் வந்து கவலைப்படணும் நம்ம ஏன் வந்து இன்னொரு சாதிய நோக்கி போனோம் அப்படின்னு இருக்குதுல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அவ்வளவு பாசம் ஏன்னா எனக்கு தெரியல ஒரு படைப்பாளிக்கு ஒரு இயக்குனருக்கு ஏன் இவ்வளவு பாசத்தை கொடுக்கணும் ஏன் இவ்வளவு அழனும் இவ்வளவு ஏன் கொண்டாடணும் இவ்வளவு ஒரு ஆதரவை ஏன் கொடுக்கணும் வெறும் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் பரவாயில்ல ஆந்திராவில வந்து எங்கெல்லாம் படம் ரிலீஸ் ஆயிருக்கோ அங்க எல்லா இடத்துலயும் வந்து ஏன் இவ்வளவு ஆதரவு எனக்கு கொடுக்கணும் படமே ரிலீஸ் ஆகாத மகாராஷ்டிரா அந்த வந்து நார்த் இந்தியா டெல்லி எல்லா எல்லாத்துலயும் ஏன் வந்து நம்மள வந்து இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆதரவோட நம்ம நம்மளை வந்து தூக்கி பிடிச்சி நம்ம ஏன் இவ்வளவு நம்மளை கொண்டாடணும் அப்படின்னா நான் பேசுகிற கருத்து தான் அதில் வந்து மிக முதி முதன்மைப்படுது என்னோட ஒர்க் ஆஃப் தான் அதில் முதன்மைப்படுது ஒர்க் வேல்யூ இல்லைன்னா நம்மளை யாராவது வேல்யூ பண்ணுவாங்களோ நம்ம என்ன பேசலாம் என்ன பண்ணலாம் ஆனால் ஓவா ஒரு படம் எடுக்கிறதுல இன்னும் நேரம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அப்போ நம்முடைய ஒர்க் ஆஃப் ஆர்ட்டு நம்முடைய கருத்து நம்முடைய சிந்தனை நம்ம இந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புகிற அந்த அன்பை சரியா புரிந்து கொண்ட பல லட்சம் பல ஆயிரம் கணக்கான மக்கள் நம்ம இருக்கிறப்ப நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றது தான் இந்த தங்கலானுடைய வெற்றி வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வேலையில என்னோட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பா என்னுடைய என்னோட திரைக்கதையில வந்து எனக்கு கூட ஒர்க் பண்ண வந்து தமிழ் பேசுறப்ப ரொம்ப சூப்பரா சென்சிட்டிவா சில விஷயங்களை வந்து அட்டன் பண்ணாரு எனக்கு என்னன்னா கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் அது திரைக்கிறதுல உருவாக்குறப்போ நான் என்னென்னா அது எங்கே பயன்படுத்தணும் எப்படி இருக்கணும்ன்றதுல வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது அதை நோக்கி வந்து ஒரு பெரிய பயணமே எனக்கு எனக்குள்ளே இருக்கும் அது வந்து ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பயணம் அது அதிலிருந்து தான் இந்த எல்லாமே வந்து உக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த வேலையை இப்போ என் கூட சேர்ந்து வேலை செஞ்சால் தமிழ் பிரபா என்ன சரியாக புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அழகி பிற அந்த டயலாக்டும் அந்த நாங்கள் எழுதுனதை வந்து அப்படியே ஒரு வார்த்தையை வந்து வேற லெவல்ல மாத்தி கொடுத்தாரு அது வந்து அவருடைய அந்த டயலாக் டெலிவரி தான் இந்த படத்தை இன்னும் உயிர்ப்பா மாத்திச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது வந்து பயங்கர ஒரு அவுட் ஸ்டாண்டிங்கான ஒரு இது வந்து என்னன்னா இன்னும் இது வந்து ஒரு பல ஆய்வாளருக்கு பல காலங்கள் கடந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமா மாறுற அளவுக்கு வந்து இந்த படத்துல இருக்கிற வேலைப்பாடுகள் இருக்கிறத நான் என்னால பார்க்க முடியுது அண்ட் என் கூட ஒர்க் பண்ண அண்ட் ஆர்ட் டைரக்டர் எஸ் எஸ் மூர்த்தியோட ஒர்க் அவரை பயங்கரம் நம்ம செம்ம சூப்பரா ஒர்க் பண்ணி கொடுத்தாரு பண்ணிருக்காரு அண்ட் ஸ்டன் டேரக்டர் வந்து சாமோட வாக்கு அண்ட் எக்ஸ்ட்ரானரி வாக்கு உமாதேவியோட லிரிக் மௌனன் யாத்திரிக்கு அந்த அறிவு எல்லாமே பயங்கரமா பண்ணியிருந்தாங்க அந்த வந்து செல்வா செல்வா வந்து என் கூடவே எப்பவுமே வந்து பயணிக்கிறவன் அவனுடைய என்னுடைய தேவை என்னன்றத மீறி வந்து அவனுக்கு வந்து கமிஷனா இருக்கிற ஒரு ரசிகர்களை எப்படி வந்து திருப்திப்படுத்தணும் அவங்களுக்கு வந்து இது சரியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது அவனுடைய மிகப்பெரிய ஃபைட்டா இருக்கும் அது தொடர்ந்து என்கிட்ட வந்து அவர் பேசிட்டே இருப்பான் செல்வாக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த காஸ்ட்யூம் டிசைனராக அனிதாவை நான் அறிமுகப்படுத்துனெல்லாம் நினைக்கல அந்த வந்து அனிதா வந்து காலேஜ் ஆஃப் ஆனர்ஸ் படிக்கிறப்போ வந்து ஒரு ஃபேஷன் ஷோ பண்ணாங்க அந்த ஃபேஷன் ஷோ ரொம்ப சூப்பராக இருந்தது அனிதா வந்து பெயிண்டிங் தான் படித்தது ஆனால் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ பண்ணோன்னே எனக்கு அப்போத்துலேருந்தே தோணுச்சு நான் படம் பண்ணுறப்பயே வந்து எனக்கு தோணுச்சு அனிதா ஏன் நம்ம காஸ்டியூம் டிசைனராக கூப்பிட்லாம் ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து நமக்கு நெருக்கமான உரம் வச்சுக்கோங்களேன் வேலை செய்யவே நிறைய பிரச்சனை எல்லாம் ஏறும் நான் அப்படியே யோசித்தேன் எதுக்கு நான் தேவையில்லாமல் கூட கூட்டின்னு வந்து இப்ப நம்ம உட்காந்துட்டு நம்ம நான் படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்பேன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன் அதுல வந்து நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்களோ அவங்க எப்படி நம்ம ரிசீவ் பண்ண கரெக்டா உட்காந்துருக்காங்களோ அவங்களை வந்து பாக்குறது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை இல்லை அந்த வேலை நமக்கு வேணாம் நான் யோசிப்பேன் இன்னொரு என்னோட மாமன்ற பக்கத்துல வந்து யாராவது இன்னொருத்தர் வந்து உட்காந்தாலே எனக்கு வந்து பயங்கர கான்சியஸா மாறிடும் அனிதா வந்து உட்கார்ந்துட கூடாதுன்னு எனக்கு ஒரு பயம் வேற சரி அனிதா வந்து செட்ல வந்தோன்னே ஃபர்ஸ்ட் சொன்னதே அதுதான் தயவு செஞ்சு பக்கத்துல எல்லாம் வந்து உட்காந்து நீங்க வந்து ஒர்க் பண்ணு சொல்லிட்டு ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் சம சூப்பரான ஆர்டிஸ்ட் அனிதா வந்து அவரோட பெயிண்டிங் வந்து அண்ட் அதோட கலர்ஸ் எல்லாமே பயங்கரமா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க அவங்களோட பெயிண்டிங்ல நான் தான் கேட்டேன் நட்சத்திரம் ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காஸ்டியூம் வந்து அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காஸ்டியூம் டிசைனரா வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க வாக்குகள் அனிதா டே நைட்டு ஒர்க் பண்ணி இதுல வந்து பயங்கரமான வந்து ஒரு கடின உழைப்பை கொடுத்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய தூணா இருந்தது வந்து ஹைப்ரிட் டெஃபினட்டா வந்து அவங்களுக்கு வந்து நான் பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அந்த கடைசியா இரண்டு பேருக்கு நான் வந்து மிக முக்கியமா பயங்கரமா மூணு பேரு ஒன்னு வந்து ஜிவி ஜிவி வந்து எக்ஸ்ட்ரானரி சப்போர்ட் அவர் அவர் எல்லா ட்வீட்லயும் எல்லா விமர்சனங்கள்லயும் ஜிவி பேர் வந்து இருக்கும் அந்த அளவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு வந்து பெரிய அளவுல வாய்ப்பு வந்து கொடுத்திருக்காரு ஜிவியோட இருந்த ஜாசன் அப்புறம் அந்த டீம்க்கு எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் வந்து ஞானவேல் சார் உண்மையிலேயே வந்து ஞானவேல் சார் மாதிரியான ஒரு மனிதனை நான் வந்து பார்க்காம இருந்திருந்தேன் என்னோட திரைப்பயணம் ரொம்ப கடுமையா இருந்திருக்கும் அது வந்து அந்த என்னுடைய திரைப்பயணத்தை கடுமையாக இல்லாமல் ரொம்ப இலகுவாக ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பாதையில் நடக்கிறதுக்கான ஒரு வழி அமைத்து கொடுத்தவர் தான் வந்து ஞானவேல் சார் அவரை அவரை நான் என்னைக்குமே வந்து நான் நன்றியோடு இருக்குன்னு நான் வந்து கடமைப்பட்டு இருக்கிறேன் அட்டக்கத்தியில் அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும் படம் ரிலீஸ் ஆ ரிலீஸ் ஆகிறதுக்கே பிரச்சனையாக இருந்தது படம் பார்த்தவங்க எல்லாமே நல்லா இல்லைன்னு சொன்னாங்க இந்த மாதிரி படம் வந்து ஒர்க்கே ஆகாதுன்னு சொன்னாங்க அப்படி இருக்கிறப்போ திடீர்னு வந்து ஞானவேல் சார் அந்த டீம் வந்து படம் பார்த்துட்டு சக்தியும் இங்கே இருக்காரு அந்த பிரபு மூணு பேர் வந்து படம் பார்த்துட்டு வெங்கட் பிரபு சார் தான் கூப்பிட்டு வந்தாரு அப்படி படம் பார்த்து அந்த படம் பார்த்து வாங்குனதுக்கு அப்புறமும் அந்த நிறுவனத்திலேயே வந்து பல மாற்று கருத்துகள் இருந்தது இந்த படம் நம்ம ரிலீஸ் பண்ணமான்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் அந்த நிறுவனத்திலேயே இருந்தது அதையெல்லாம் மீறி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணியே ஆகணும் பெரிய வெற்றி படம் மாற்றி காட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா போராடி அதில் வெற்றி அடைந்த பிறகு அந்த படத்திலேயே எனக்கு ரெண்டு படம் பேக் டு பேக் நான் சைன் பண்ண ஸ்டுடியோ நான் வந்து சைன் பண்ணேன் அண்ட் அதுதான் வந்து ஒன்னு வந்து காத்தி சார் கூட வந்து பண்ணது அதுக்கப்புறம் மட்டும்தான் திரும்ப தங்கலான்ல இணைஞ்சேன் தங்கலான்ல பல பிரச்சனைகள் இருந்தது வணிக பிரச்சனையா படத்தை எடுக்கிறது அது மாதிரி எந்த எனக்கு கொடுக்காம படம் ஓவர் பட்ஜெட் ஆச்சு அந்த பிரச்சனையும் கொடுக்காம கிட்டத்தட்ட வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஏன் காத்துப்படவே நிறைய பேர் வந்து பேசினாங்க இந்த படம் ரிலீஸ் ஆகாது நிறைய பிரச்சனை இருக்குது அவரால் எல்லாம் பண்ண முடியாது நீங்க இன்னும் நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய வந்துட்டே இருக்கும் ஆனா நான் அவர்கிட்ட நான் ஒரு முறை கூட போன் பண்ணி ஏதாவது பிரச்சனை இருக்கீங்களா பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற எந்த சந்தேகத்தோடய நான் அவர்கிட்ட நான் பேசவும் இல்ல கேட்கவும் இல்ல எனக்கு எனக்கு தெரியும் ஞானல் சார் எல்லாம் டெஃபினட்டா இந்த படத்தை வந்து பெரிய அளவுல வந்து ரிலீஸ் பண்ணுவாரு அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கையோட அவர் வந்து மிக மிக அற்புதமா பெரிய சப்போர்ட்டா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாரு அந்த இன்னைக்கு காலையில கூட எனக்கு வந்து ஃபோன் பண்ணாரு நீங்க வந்து தயாராயிடுங்க நம்ம ஒரு பெரிய பட்ஜெட்ல பயங்கரமா ஒரு பயங்கரமா ஒரு கமர்ஷியலா முழுக்க முழுக்க கமர்ஷியலா பண்ண பெரிய ஹீரோ நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியவே இல்லை யாரா யாரா அவரு அப்படின்ற அளவுக்கு வந்து தோணுச்சு அவர் சொன்னது ஒன்னே தான் நான் உங்களை நம்புறேன் நீங்க தம்பி நீங்க உங்களுடைய உழைப்பு உங்களோட கிராஃப்ட் அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய ரசிகன் டெஃபினட்டா நம்ம வந்து திரும்ப ஒரு பெரிய ஒரு படமா நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு வந்து பேசினாரு அந்த உற்சாகம் அந்த சந்தோஷம் இருக்குல்ல நிச்சயமா அது வந்து அனல் அண்ணனால் தான் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவருக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிற நேகா நாவல் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அந்த தனஞ்சயன் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிய மகிழ்ச்சியும் அந்த ப்ரொமோஷன் டீம் எல்லாருமே நம்ம எக்ஸ்டார்னரியாக பெரிய லெவல் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து சூப்பராக வந்து எடுத்துன்னு போய்ட்டு வந்து சேர்த்தாங்க அண்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் அண்டு உண்மையிலேயே வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு மக்களை உள்ள கொண்டு வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ஒரே ரீசன் வந்து உண்மையிலேயே வந்து விக்ரம் சார் மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னால் எனக்கு தெரியல ஏன் இவ்வளவு நம்பினாரு அதுதான் என்னுடைய பயமே இவ்வளவு ஏன் நம்பணும் இவ்வளவு ஏன் வைக்கணும் ஏன் இத்தனை படங்கள் கடந்திருக்கு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு வயசு சாரி இவ்வளவு வயசுல இவ்வளவு படங்கள் கடந்து இத்தனை இயக்குனர்கள் கூட வேலை செஞ்சு இவ்வளவு வெற்றியை பார்த்து இவ்வளவு ரசிகர்களை கொண்டிருக்க ஒரு ஆக்டர் வந்து ஏன் இவ்வளவு வைக்கணும் எவ்வளவு ஏன் இவ்வளவு டிராமாக்குள்ள இப்படி ஒரு ஒரு கேரக்டரை வந்து பிக்ஸ் பண்ணி இத பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்காக ஏன் தயாராகணும் என்ன டிமாண்ட் அவர்கிட்ட இருக்குன்னு அவர் முறை கேட்டேன் நீங்க இவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க ஏன் இவ்வளவு உழைக்கணும் நீங்க திரும்ப ஏன் இவ்வளவு உழைக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க உங்களை எது வந்து ப்ரெஷர் பண்ணுது எது உங்களை வந்து தூண்டுது ஏன் நீங்க வந்து திரும்ப இப்படி ஒரு கதை கதாபாத்திரங்களை ஏன் எடுத்து நடிக்கணும் ஏன்னா நிறைய நடிகர்கள் வந்து அவங்களுடைய ஒரு ஜோனை வந்து என்ன சரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ற இடங்கள் நிறைய நம்ம வந்து பார்க்க முடியுது லைக் வந்து ஆனால் ஏன் இவர் வந்து ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யோசனை இருந்தது அவர் வந்து தான் தெரியுது அவர் ரசிகர்கள் மேலேயும் அவருடைய ஆர்ட் மேலேயும் அவர் வச்சிருக்கிற மிகப்பெரிய லவ்

தீர்த்துக்க முடியாத ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால வந்து பல கரிதாபங்கள் உடைய ஒரு கதாபாத்திரங்களை தேடி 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 நடிக்கிற ஒரு வேக்கையுடைய ஒரு ஆர்டிஸ்டா வந்து தொடர்ந்து இருக்கிறாரு அவருக்கு தீனி போடுறதுன்றது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம் பங்களான் வந்து அந்த அளவில் அவருக்கு வந்து ஒரு ஈடு செய்யக்கூடிய ஒரு தீனியா இருந்திருக்கு அப்படின்றதுல வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நன்றியும் நான் வந்து இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் நிச்சயமா சார் என்னுடைய லைஃப்ல இப்படி ஒரு ஆர்டிஸ்ட நான் வேலை வாங்கினது அப்படின்றது வந்து எனக்கு எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் நிச்சயமா அப்படி ஒரு விஷயம் திரும்ப நடக்குமா அப்படின்லாம் எனக்கு தெரியல அண்ட் வந்து இதை நான் ஒரு பெரிய வாய்ப்பா ஒரு பெரிய ஒரு அனுபவமா ஒரு பெரிய லெசனா நீங்கள் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறீங்க அந்த நான் வந்து அதை சரியா என்னுடைய திரைப்படங்கள்ல திரும்ப நான் அதிகமா நான் பயன்படுத்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்ஸ் லாட் அது எனக்கு தெரியல அளவுக்கு உங்களுக்கு வந்து நான் அந்த இதை வந்து நான் திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியும் நீங்கள் பெரிய விஷயம் எனக்கு பண்ணியிருக்கிறீங்க அண்ட் ரொம்ப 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 நன்றி அண்ட் வந்து தேங்க்யூ தேங்க்ஸ் மீடியா அண்டு நீங்கள் கொடுத்த எல்லா வார்த்தைகளும் பிரெசண்ட் மீடியா அண்ட் ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் லைக் வந்து வலைதளங்களில் அண்ட் வந்து பார்த்தவங்க பேசினவங்க எக்கச்சக்கமான வார்த்தைகள் நீங்க வந்து எல்லா வார்த்தைகளையும் கொடுத்துருக்குறீங்களா அது அன்பு இருக்குது வெறுப்பு இருக்குது வன்மம் எல்லாமே இருக்குது அது எல்லாவற்றையும் நான் ஒரு நல்ல ஆற்றலாக மாற்றி என்னுடைய அடுத்த திரைப்படத்தில் உங்களை வந்து இன்னும் பிரமிக்கக்கூடிய இன்னும் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய இன்னும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு சினிமாவை நான் எடுப்பேன் பெரிய உறுதியா இருக்கிறேன்